ஆதியே துணை எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருமெய்ஞ்ஞானக் குரல். தெய்வமே ஆணையர் கிளர்ந்த இந்த நூலில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் 2 பக்கம் 19 தொடர்ச்சி. பெரிய ஆபத்தாகிய கொடிய மரண அவஸ்தை இறுதி நேரத்தில் இவனுக்கு வருகிறதே, அந்த நேரத்தில் இவன் காலமெல்லாம் பாடுபட்டு தேடிய வீடு, மனை, மாடு, ஆடு, உற்றார், உறவினர் எதுவாயிருக்கட்டும் வந்து உதவுமா? உதவுவது இல்லை. மதிப்பிலடங்காத ஒரு மாணிக்கமே ஒருவன் சம்பாதிக்கட்டும், அது சாவுடைய நேரத்தில் வந்து உதவுமா? உதவாது. அது இருக்கட்டும், தன்னை விட்டு எப்பவும் நீங்காத தன் சொந்த சொத்தாகிய கண், காது, மூக்கு, கை, கால்கள் கூட அந்த நேரத்தில் இவனை கைவிட்டு விடுகின்றன. அது நேரம் இவனுக்கு மனமாகிய நினைவும் அறிவும் எதிர்பாராமல் வந்து மோதும் மரணம் என்ற அந்த ஆபத்தை தாங்க முடியாமல் தட்டுண்டு தடுமாறுகின்றன. மேற்கொண்டு அந்த அவஸ்தை யுகங்கோடி காலத்துக்கும் மாறாத நீங்காத நரகலாகிய தீட்டை இவன் மீது வாரி இறைத்து இவன் ஒரு பாவி என்று வெளிக்காட்டி விடுகின்றது. ஏனெனில் எல்லா சக்திகளையும் எல்லா செல்வ சம்பத்துக்களையும் பெற்றிருந்தாலும் அந்த கொடிய பேராபத்தாகிய மரணத் தருவாயில் உதவக்கூடிய ஒரு அருந்துணையை இவன் தேடிக்கொள்ளவில்லை. அந்த நாதியற்ற நேரத்தில் உதவுகின்ற ஒரு திரு உருவை இறைவன் தயார் செய்து தனது முத்திரை சன்னதங்களுடன் மனித குலத்துக்கென்று அனுப்புகிறான். அப்பேர் கொத்த அரிதினும் அரிதாகிய அந்த உதவியை இவனே பாடுபட்டு தேடி அடைய வேண்டும். ஏனெனில் அத்திரு உருவின் உதவி இவனுக்கு அவ்வளவு கட்டாய அவசியம். இறைவனால் இனாமாக பரிசாக தயார் செய்து வழங்கப்பட்ட அந்த திருவுருவின் உதவியை இவன் பெறவில்லையானால் முடிவில்லாத நீண்ட கால அவஸ்தையில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டியதுதான். இறைவனால் இனாமாக பரிசாக தயார் செய்து வழங்கப்பெற்ற அந்த திருவுருவின் உதவியை இவன் பெறவில்லையானால் முடிவில்லாத நீண்ட கால அவஸ்தையில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டியதுதான். வாறு மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.